உடம்பெல்லாம் ஒரே வலி. முதல் நாள் இரவில் என் manaivi அப்படி சொல்லியதை நினைத்தபோது என் மீதே எனக்கு ச்ச என்று வந்தது. அப்படி என்ன சொல்லிவிட்டாள்? உங்களுக்கு வயதாகிவிட்டது, இனிமே இதெல்லாம் அடிக்கடி வச்சிக்க கூடாது. அவள் சொல்றது சரிதான், ஆனால் ஆசை விடமாட்டேங்கிறதே என்று நினைத்து கொண்டே கடியாரத்தை பார்த்தேன். 7:30 ஆகிவிட்டிருந்தது. ஐயோ, நேரம் ஆகிவிட்டது. சரி, இங்க வா. இதற்காகவே காத்திருந்தவளாய் என்ன என்று போலி சலிப்போடு அருகே வந்தாள் என் manaivi. அப்படியே அவளை கட்டிப்பிடித்து இரண்டு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தம் கொடுத்தேன். போதும், பிள்ளைங்க பாத்திர போறாங்க என்றாள். அவளை பிரிய மனமில்லாமல் பிரிந்து பை பை சொல்லிக்கொண்டே புறப்பட்டேன் அலுவலகத்திற்கு. எல்லாம் மறக்காம எடுத்துட்டீங்களா? வந்தனாவின் குரல் என்னை வந்தடைவதற்குள் கடைசி படிக்கட்டில் நான் வேகம் கூட்டினேன் நடையில். தினமும் லேட்டாகி விடுகிறது. பேருந்து நிறுத்தத்தை அடைந்து நான் செல்ல வேண்டிய பேருந்திற்காக காத்திருக்கும் போதுதான் அந்த அழகு தேவதையை கண்டேன். அவள் மேல் விழுந்த என் பார்வையை அகற்ற நான் பிரயத்தனப்பட வேண்டியதிருந்தது. அதை அவளும் கவனித்து இருக்கக்கூடும் என்பதே பின்னாளில் என் கணிப்பு. அவளின் மாசுமறுவற்ற அழகில் நான் மலைத்துதான் போய்விட்டேன். அவளை பதிவு செய்த என் மூளை தன்னுள் ஒத்த படிமங்களை தேடி சில நினைவுகளை தூண்டியது. அவள் முகம் மணியம் செல்வத்தின் ஓவியத்தை நினைவூட்டியது. அவள் கண்கள் நான் ரசித்த நெல்லை ஜெயந்தாவின் ஒரு கவிதையை நினைவூட்டியது. இதோ அந்த கவிதை. அவள் கண்களை பார்த்தால் மீன்கள், அவள் கண்களால் பார்த்தால் தூண்டில். மிக பொருத்தமான கவிதை. நான் ஏற வேண்டிய பேருந்து வந்தது. அவளும் அதே பேருந்தில் ஏறிக்கொண்டதில் எனக்கு மகிழ்ச்சியே. நான் அவளை பார்க்க தோதான இடத்தில் நின்று கொண்டேன். என் கண்கள் வேறு எங்காவது பார்ப்பது போல் பாசாங்கு செய்துவிட்டு மீண்டும் மீண்டும் அவளை பார்ப்பதிலேயே குறியாயிருந்தன. அவளின் கூந்தல் நீண்ட நாகம் போல் தொடை வரை இருந்தது. மா நிறம், மிகைப்படுத்தப்படாத அழகு என்னை மயக்கி போட்டிருந்தது உண்மை. நான் அவளை பார்க்கிறேன் என்பதை அவள் அறிவாள் என்றே என் உள்மனம் உரைத்தது. 2-3 நிறுத்தங்கள் தாண்டியதும் பயணிகள் கூட்டம் அதிகமாகி என் பார்வையிலிருந்து அவளை பாதுகாத்தார்கள். நான் இறங்க வேண்டிய நேரம் வந்ததும் இறங்கி பார்வையை ஓட்டினேன். கடைசியாய் ஒரு முறை பார்த்துவிடலாம் என்று கூட்டம் அதிகமாக இருந்தாலும் பேருந்து நகர்ந்து விட்டதாலும் அது முடியாமல் போனது. அலுவலகத்தில் பணிகளில் மூழ்கி போனதில் அந்த அழகு தேவதையை மறந்தே போய்விட்டேன். மறுநாள் காலை அதே பரபரப்பு. என் manaivi அதே கட்டிப்பிடிப்பு, அதே முத்தம், அதே ஓட்டம்.
அதே பேருந்து நிறுத்தம். என்ன ஆச்சரியம், என் கண்முன்னே சற்று தூரத்தில் அதே அழகு தேவதை. அதுவரை இல்லாத சுவாரஸ்யம் எனக்குள் வந்து ஏறிக்கொண்டது. கூடவே குற்ற உணர்வும் தான். கல்யாணமாகி புள்ளக்குட்டிக்காரனான எனக்கு இதெல்லாம் தேவையா? அவள் அருகே வந்தாள். நான் மீண்டும் பார்த்தேன். இம்முறை அவள் மெலிதாக புன்னகைத்தாள். என் மனசுக்குள் மத்தாப்பு பூ பூக்க நானும் சற்று குறைவான புன்னகைத்துவிட்டு யோக்கியன் போல் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டேன். எங்கே சட்டையை பிடித்து ஏதாவது கேட்டு விடுவாளோ என்று பயம் வேறு. இன்று ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டேன். அவள் பக்கம் திரும்பவே இல்லை. பேருந்து வந்தது. ஏறிக்கொண்டேன். சற்று நேரமானதும் ஓர் உள்மனம் உறுத்தல். யாரோ என்னை பார்க்கிறார்கள் என்று நிமிர்ந்தேன். எனக்கு எதிர் வரிசையில் அந்த அழகு தேவதை என்னையே பார்த்து கொண்டு எனக்கு தூக்கி வாரி போட்டது. பார்வையை திருப்பி வேறு எங்காவது பார்த்துவிட்டு திரும்பிய போது அவள் என்னையே வைத்த கண் மாறாது பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு சந்தோஷமான அவஸ்தையாக இருந்தது. மீண்டும் உள்மன உறுத்தல் அதை உறுதிப்படுத்தியது. அவளின் தொடர்ந்த பார்வை. இம்முறை நான் கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவள் கண்களை சந்தித்தன என் கண்கள். அவள் மிக அழுத்தமானவளாகத்தான் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அப்படி ஒரு நிலை குத்தலான பார்வை, அதுவும் ஒரு அறிமுகமில்லாத ஆணை பார்ப்பாளா? நான் தான் கடைசியில் பார்வையை தளர்த்தி கொள்ள வேண்டியதாயிற்று. அன்று பணியின் இடையிடையே அவளின் கண்களும் நான் ஏதோ தவறு செய்கிறேனோ என்ற எண்ணமும் வந்து வந்து துன்புறுத்தி கொண்டிருந்தன. மாலை வீடு திரும்பியதும் அந்த நினைப்பு என்னை பாடாய்படுத்தியது. மனைவியிடம் எதையும் பகிர்ந்து கொள்கிற என்னால் இந்த விஷயத்தை சொல்ல முடியவில்லை. சொன்னால் ரகளை பண்ணிவிடுவாள். அடுத்த நாள் காலை எப்போது வரும் என ஏங்க ஆரம்பித்தது மனது. விடிந்ததும் சுறுசுறுப்பானேன். எனக்கு பிடித்த உடையை பார்த்து உடுத்தி கொண்டேன். காதோரம் எட்டி பார்த்த நரைக்கு கண்மை எடுத்து பூசிக்கொண்டேன். சரி வரட்டுமா கேட்டுக்கொண்டே புறப்பட்டேன். என்ன இன்னைக்கு ஒன்றுமில்லையா? வந்தனாவின் ஏக்கம் வார்த்தைகளாக வந்தது. சாரி மறந்துட்டேன் என்று அவளை கட்டிப்பிடித்து முத்தம் தந்துவிட்டு பறந்தேன். பஸ் நிறுத்தத்தில் அவள் வந்திருக்கவில்லை. இரண்டு பேருந்துகளை தவறவிட்ட பிறகே வந்தாள். என் மனதுக்குள் பட்டாம்பூச்சி சிறகடித்தது. அன்றைய நாள் பார்வை பரிமாற்றங்களோடு சுகமாக கழிந்தது. பல கேள்விகள், ஊகங்கள் எனக்குள். இவள் யார்? வேலைக்கு செல்கிற இந்திய பெண். என்ன வயது இருப்பாள்? 30 மதிக்கலாம். திருமணமானவளா? எனக்குள் எப்படி அவள் மீது ஒரு இது ஏற்பட்டது? இதே தவிப்பு அவளுக்குள்ளும் இருக்குமோ? இருந்திருக்க வேண்டும் என்று என் உள்ளுணர்வு சொல்லியது.
என்னை அவளுக்கு தெரியுமா? என்னை பற்றி என்ன நினைப்பாள்? 40 கடந்த எனக்கு ஏன் இப்படி எண்ணம் போகிறது? நான் பதின்ம வயதில் இருந்தால் இதனை காதல் என்றே வகைப்படுத்தியிருப்பேன். இதனை என்னவென்பேன்? இப்படியே விட்டுவிடலாமா? கட்டுப்பாடில்லாமல் காமத்தின் வலைக்குள் விழுந்து கொண்டிருக்கிறேனா? இப்படி விடை தெரியாத வினாக்களோடு சில நாட்கள் கழிந்தன. ஆனால் அந்த நாட்களில் அவளை பார்ப்பதில் ஒன்றும் குறை வைக்கவில்லை. அதில் கிடைக்கிற ஒரு சுகமான இன்பம், எதிர்பார்ப்பு எதையும் எளிதாக விட்டுவிட முடியவில்லை. தவறு என தெரிந்தும் அதை விட்டுவிட முடியாமல் அதில் திளைத்து கொண்டிருந்த போதுதான் அது நடந்தது. அன்று வார கடைசி நாள், வெள்ளிக்கிழமை. அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் என் முன்னே கார் ஒன்று நின்றது. வேறு யாருமல்ல, இவளேதான். ஏறிக்கொள்ளுங்கள். அங் மோ கியா தானே, நான் டிராப் செய்கிறேன் என்றாள். நான் தயங்கினேன். பயப்படாதீர்கள், உங்களை கடத்தி போய்விட மாட்டேன் என்றாள். அவள் குரலும் அவளைப் போலவே இனிமையாகவே இருந்தது. நன்றி சொல்லிக்கொண்டே ஏறிக்கொண்டேன். கார் பறந்தது. உங்களை பேருந்தில் பார்த்திருக்கிறேன் என்றேன் நான். ஆமாம், நன்றாக பார்த்திருக்கிறீர்கள் என்று கண்ணடித்து சிரித்தாள். எனக்குள் இனம் தெரியாத ஒரு படபடப்பு தொற்றியிருந்தது. நான் கணேஷ், கணினித்துறையில் பணியாற்றுகிறேன். எனது சுருக்கமான அறிமுகத்தை அக்கறையோடு கேட்டுக்கொண்டாள். பதிலுக்கு அவளும், நான் மோகனா, சர்ச்சில் இருக்கிறேன், சிங்கிள், இப்போது இந்த பகுதிக்கு வீடு மாறி வந்திருக்கிறேன் என்று சொல்லி என்னை பார்த்தாள். பார்த்தாள் என்பதை விட கண்களால் என்னை ஆராய்ந்தாள் என்பதே பொருத்தமாயிருக்கும். அவள் பதிலில் இருந்த சிங்கிள் எனக்குள் தன்னை அடிக்கோடிட்டு கொண்டது. நீங்கள் நன்றாக டிரைவிங் செய்கிறீர்கள், பின்ன ஏன் என்று இழுத்தேன். அதுவா, காடி வாங்கிவிட்டேன் ஒரு ஆசையில். பேருந்தே எனக்கு வசதியாக இருக்கிறது. எப்போதாவது வெளிவேலைகள் இருந்தால் காடியை எடுப்பேன் என்றாள். நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள். அப்படியா, நன்றி என்றாள். ஏன் திருமணம்? நான் முடிக்காமல் அவளை பார்த்தேன். நேரம் கிடைக்கவில்லை என்று சொல்லி சிரித்தாள். சிரித்தபோது அவள் கன்னங்களில் குழி விழுவதை ரசித்தேன். நாளை விடுமுறைதானே என்றாள். ம், எதற்காக என்றேன் நான். ஃப்ரீயாக இருந்தால் மதியம் எங்கள் வீட்டிற்கு வாங்களேன், உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். அவளின் அழைப்பு கெஞ்சலாக வந்தது.
எனக்குள் ஆயிரம் நீரூற்றுகள் பீய்ச்சி அடித்தன. நான் இன்ப அதிர்ச்சிக்குள்ளானதால் ஒன்றும் சொல்ல தோன்றாமல் இருந்தேன். என்ன யோசனை என்றாள். இல்லை, வேலை ஏதாவது இருக்கிறதா என்று யோசிக்கிறேன். இந்தாருங்கள் என்று அவள் முகவரி அட்டையை நீட்டினாள். வாங்கி கொண்டேன். அந்த அட்டை அவளைப் போலவே அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. முன்புறம் ஓர் ஒற்றை ரோஜா, அதன் கீழே வித் லவ் மோகனா என்று அச்சடிக்கப்பட்டிருந்தது. பின்புறம் முகவரி இருந்தது. வீட்டுக்கு சற்று முன்னே இறங்கிக் கொள்ள வேண்டும் என நினைத்திருந்ததால் சீக்கிரமே சரி நான் இறங்கிக் கொள்கிறேன் என்றேன். ஓ, உங்கள் வீடு வந்துட்டா என்று கேட்டுக்கொண்டே ஓரமாக வண்டியை நிறுத்தினாள். நான் இறங்கி கொண்டு பாய் என்றேன். ஓகே பாய், நாளை உங்களை எதிர்பார்ப்பேன் என்று சிரித்தாள். அவள் கண்களும் என்னை அழைத்தன. நான் அப்போது ஒருவித மயக்கத்தில் இருந்தேன் என்று சொன்னால் அது சற்றும் மிகையாகாது. அந்த சனிக்கிழமை பல எதிர்பார்ப்புகளோடு விடிந்தது. மோகனா சொன்ன விருந்து பற்றியே மனம் சுற்றி கொண்டிருந்தது. கை தொலைபேசி சினுங்கியது. அலுவலகத்திலிருந்து அழைப்பு. நல்ல வேளை, வெளியில் செல்ல ஒரு காரணம் கிடைத்துவிட்டது என நினைத்து கொண்டேன். வேலையை முடித்து வரும்போது மோகனா வீட்டிற்கு போய்விட்டு விருந்து முடித்து வந்துவிடலாம். வந்தனா, நான் ஆஃபீஸ் போகிறேன், மதிய சாப்பாட்டுக்கு எனக்காக காத்திருக்க வேண்டாம், நான் வெளியே சாப்பிட்டு கொள்கிறேன் சொல்லிவிட்டு கிளம்பினேன். ஆஃபீஸ் வந்து என் வேலைகளை சுறுசுறுப்பாக முடித்தேன். மெயில் பார்த்து கொண்டிருந்தபோது யாகு மெசேஞ்சரில் யாரோ செய்தி அனுப்பியிருந்தார்கள். யார் என பார்த்தேன். மோகனா. நான் மோகனா, ஹாய். ஒன்றும் புரியாமல் நானும் உரையாடலை தொடர்ந்தேன்.
ஹாய், நான் உங்களோடு சற்று உரையாடலாமா? உரையாடலாம். நான் உங்களை விரும்புகிறேன். ம். நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா? முடியாது. ஏன்? நான் ஏற்கனவே திருமணமானவன். எனக்கு இரு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்பா, நீங்க பாஸ். யாரது? அப்பா, நான் தான் உங்கள் மகள் சுமதி. உங்களோடு சும்மா விளையாடினேன். ராத்திரி உங்கள் சட்டப்பையில் ஒரு கார்டு பார்த்தேன். அதில் வித் லவ் மோகனா என்று இருந்தது. யாகு மெசஞ்சரில் மோகனா என்று ஐடி கிரியேட் செய்து உங்களுக்கு ஒரு பரீட்சை வைத்தேன். அதில் நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க. நல்ல அப்பா என்று அம்மாவிடம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கிறேன். ஓகே, பாய் பாய். அப்பாட, எனக்குள் எல்லாம் புரிந்தது. எனக்குள் புயலடித்து ஓய்ந்த அமைதி.
என் 14 வயது மகளின் விளையாட்டில் எனக்குள் ஒரு தெளிவு பிறந்திருப்பது புரிந்தது. நான் செய்வது தவறு என்று தெரிந்தும் பெண் சபலத்தின் பிடியில் சிக்கி சின்னாபின்னமாக இருந்த என்னை என் மகளின் விளையாட்டு அறிவுறுத்திவிட்டது. சபல எண்ணங்களை தூக்கி போட்டுவிட்டு நல்ல அப்பாவாக இருக்க முடிவு செய்து கொண்டேன். ஃபோனில் என் மகளிடம் மதியம் சாப்பிட வருவதாக அவள் அம்மாவிடம் சொல்லச் சொல்லிவிட்டு வீட்டிற்கு புறப்பட்டேன் தெளிந்தவனாக.